ராணுவத்தில் தோனி வகித்து வரும் பதவி, ஒவ்வொரு மாதமும் ஊதியம் எவ்வளவு தெரியுமா? சாக்கான ரசிகர்கள். csk அணியின் கேப்டன் தோனிக்கு இந்திய ராணுவத்தில் லெப்டினன்ட் கர்னல் கௌரவ பதவி அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் தோனி மீண்டும் ராணுவத்தில் பணிபுரிய ஈடுபடுவாரா என்று ரசிகர்கள் எதிர்பார்த்துள்ளனர். இன்னொரு பக்கம் கர்னல் பதவிக்காக தோனி பெறும் ஊதியம் எவ்வளவு என்று ரசிகர்கள் தேடி வருகின்றனர். ஐபிஎல் தொடரில் csk அணி கேப்டனாக தோனி செயல்பட்டு வருகிறார். இந்திய பாகிஸ்தான் இடையேயான பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் எல்லைக்குள் அதிரடி தாக்குதல் நடத்தியது. அப்போது போர் பதற்றம் கூடுதலாக அதிகரித்ததால் தோனி இந்திய ராணுவத்துடன் இணைவாரா என்ற கேள்வி ரசிகர்களிடையே எழுந்தது. ஏனென்றால் 2011ஆம் ஆண்டு இந்திய அணி உலகக்கோப்பையை வென்ற பின் கேப்டன் தோனிக்கு லெப்டினன்ட் கர்னல் பதவி அளிக்கப்பட்டது. அதன் பிறகு 2015ஆம் ஆண்டு தோனி தனது ஓய்வு நேரத்தில் இருந்தபொழுது இந்திய ராணுவ வீரர்களுடன் இணைந்து பயிற்சி மேற்கொண்டார். பாராசூட் பயிற்சியும் கூட ஈடுபட்டார். இதன் பிறகு 2019ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் சில வாரங்கள் ராணுவ வீரர்களுடன் இணைந்து பணியாற்றினார். பாதுகாப்பு கண்காணிப்பு உள்ளிட்ட பணிகளில் ஈடுபட்ட தோனி ராணுவ உடையில் AK-47 துப்பாக்கி, கை துப்பாக்கி, ஹெல்மெட், கையெறி குண்டுகள் என்ற அத்தனை உடுப்புகளை அணிந்து பணியில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் தென் பகுதியில் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டார். பாராசூட் ட்ரூப்பராக தகுதி பெற்றார். அதேபோல தோனி வகித்து வரும் லெப்டினன்ட் கர்னல் பதவிக்கு ரூபாய் 1,21,000 முதல் 2,12,000 வரை ஊதியமாக வழங்கப்படும். அதேபோல தோனி இந்த சம்பளத்தை பெற முடியாது. ஏனென்றால் தோனிக்கு இந்திய ராணுவத்தில் அளிக்கப்பட்ட பொறுப்பு கௌரவ பதவிதான். கௌரவ பதவிகளில் இருப்பவர்கள் இயல்பான கடமையையோ பணிகளையோ செய்வதில்லை. அதேபோல இராணுவம் மூலம் மக்கள் சேவையும் செய்வதில்லை. விளையாட்டு வீரர்களுக்கு இராணுவத்தில் கௌரவ பதவி வழங்கப்படுவது வழக்கமான ஒன்றுதான். இளைஞர்கள் மத்தியில் இந்திய ராணுவத்தின் பெருமையை எடுத்துச் செல்லவும் ராணுவத்தில் இணைய ஊக்கப்படுத்துவதும் நட்சத்திரங்களுக்கு கௌரவ பதவிகள் அளிக்கப்படுவது வழக்கம்தான். இதனால் ஊதியம் என்ன என்பது கூறப்பட்டாலும் அவர்களுக்கு அந்த ஊதியம் பெற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.